கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தேவன் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும்படி என்னை தூண்டிக்கொண்டே இருக்கிறார். இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சையையும் பாரத்தையும் கர்த்தர் என் உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த புற்றுநோய் என்று சொல்லப்படுகிற இந்த கேன்சர் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. பலவிதமான கேன்சரை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், வாய் புற்றுநோய், உணவு குழாயில் பகுதியில் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், தொண்டை பகுதியிலே புற்றுநோய், எலும்பு பகுதியிலே புற்றுநோய், மூளையிலே காணப்படுகிற புற்றுநோய், இப்படியாக அநேகருடைய வாழ்க்கையில இந்த புற்றுநோய் பெரிய பெரிய பாதிப்புகளை கொண்டு வருகிறது. இந்த புற்றுநோய் வல்லமையிலிருந்து நம்முடைய தேவன் நம்மை விடுவிக்க வேண்டும். இந்த புற்றுநோய் கிருமிகளை இந்த புற்றுநோய் கிருமிகளெல்லாம் கர்த்தர் அழித்து அவர்களை முற்றிலுமாய் இந்த புற்றுநோயிலிருந்து விடுவிக்க முடியாது நாம் ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை இயேசு சுகமாக்கினார். பதினெட்டு வருஷமாய் எவ்வளவேன நிமிர முடியாத கூனியை கர்த்தர் தொட்டு சுகமாக்கினார். முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்ட ஒரு மனுஷனை கர்த்தர் தொட்டு சுகமாக்கினார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட லாசருவை நான்காம் நான்காவது நாளிலே உயிரோடு கூட எழுப்பினார். நம்முடைய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம் தேவன் அற்புதங்களின் தேவன், நம் தேவன் அதிசயங்களின் தேவன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் ஐம்பது பதினஞ்சுல கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரே. இந்த வேத வசனங்களை நாம் வைத்துக்கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து எல்லாரும் இணைந்து ஜெபிங்க. வியாதிஸ்தர்களுக்காக இன்னைக்கு நம்ம அதிக நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லா வியாதிகளையும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கணும். அல்லேலூயா. விசேஷமாக இந்த கேன்சர் வியாதிகள் ஒவ்வொருவரும் விட்டு விலக முடியாய் ஜெபிப்போம். ஆமாண்டவரே, தகப்பனே, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறையா. அன்னைக்கு எசேக்கியா வியாதிப்பட்டார் ஆண்டவரே, எசேக்கியா வியாதிப்பட்டாரு. ஆனால் எசேக்கியாவுடைய வியாதியை கர்த்தர் தொட்டு சுகமாக்கி ஐயா எசேக்கியாவுக்கு பதினஞ்சு வருஷத்தை நீர் கூட்டி கொடுத்தீர் ஆண்டவரே. அல்லேலூயா. எசேக்கியாவுடைய ஜீவனை ஆண்டவரே கூட்டி கொடுத்த தேவனே, எசேக்கியாவுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணின தேவனே, ஏதோ இந்த கேன்சர் வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பொல்லாத கேன்சர் வியாதிகள் மறைந்து போவதாக, மார்பக புற்றுநோய் இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் போவதாக, குடல்ல காணப்படுகிற புற்றுநோய்கள் இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் மறைந்து போவதாக, இரத்த புற்றுநோய் இயேசுவின் நாமத்தில் இல்லாமல் மறைந்து போவதாக. ஆமென். அநேகருடைய வாய்ப்பகுதியிலே காணப்படுகிற புற்றுநோய்கள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போவதாக, உணவு குழாய் பகுதியிலே காணப்படுகிற எல்லா புற்றுநோய் கட்டிகளும் இயேசுவின் நாமத்திலே ஒன்றுமில்லாதபடி சுகமாக்கப்படுவதாக.
அல்லேலூயா. கர்ப்பப்பை புற்றுநோயை கர்த்தர் தொட்டு சுகமாக்குங்கப்பா. அநேக பெண்களுடைய வாழ்க்கையில கர்ப்பப்பையில புற்றுநோய் காணப்படுகிறது. ஓ, இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமை இறங்கணும். கர்த்தருடைய கல்வாரி ரத்தத்தின் வல்லமை இறங்கணும். எல்லா புற்றுநோய் கிருமிகள் அழிக்கப்படணும். எல்லா புற்றுநோய் செல்களும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படணும். கர்த்தருடைய வல்லமை எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும். தேவனிடத்திலிருந்து வருகிற அக்கினி, எல்லா விதமான வியாதிகளை சுட்டரிக்கிற ஒரு அக்கினி எப்பொழுது பரலோகத்திலிருந்து தேவனுடைய அக்கினி எல்லா விதமான வியாதிகளை சுட்டரிக்கட்டும். இந்த வியாதியின் கிருமிகளை சுட்டரிக்கட்டும். ஆண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு படுத்த படுக்கையாகி கொண்டிருக்கிறேன் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த கேன்சர் வியாதிகள் சுகமாக்கப்படுவதாக. இயேசுவினால் இந்த கேன்சர் வியாதியை சுகமாக்க முடியும். அல்லேலூயா. தொண்டை பகுதியிலே காணப்படுகிற இந்த கேன்சர் வியாதிகள், கல்லீரல் பகுதியிலே காணப்படுகிற இந்த கேன்சர் வியாதிகள், அல்லேலூயா, மூளை பகுதியிலே காணப்படுகிற இந்த கேன்சர் பகுதி வியாதிகள், எலும்பு பகுதியிலே காணப்படுகிற இந்த கேன்சர் வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமுண்டாவதாக. ஒரு அபாலா பரபா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஷீகாபாலா தூடபா தடபலா தூரபரபா லீபாரபா ரதியாந்தரபா ஷபரபல பரபா. பொல்லாத நோய்கள் மறைந்து போவதாக. கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே எங்கே விடுதலை உண்டு. ஏதோ பரிசுத்த ஆவியானவர் தருகிற விடுதலை, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற விடுதலை, இயேசுவின் நாமத்தில் மெய்யான விடுதலை. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. குமாரனாகிய இயேசு இப்போது மெய்யான விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். குமாரனாகிய இயேசு மெய்யான விடுதலை தருவீராக. சகல வியாதிகளை சுகமாக்கக்கூடிய வல்லமை உம்மிடத்தில் உண்டு ஆண்டவரே. நான் அவர்களை குணமாக்குவேன், நான் அவர்களை குணமாக்குவேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்து வரப்பண்ணின வியாதிகளில் நான் உனக்கு ஒன்றையும் வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீரே. இப்பொழுது பரிகாரியாகிய கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. எல்லா நோய்களை குணமாக்கக்கூடிய வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. விசேஷமா இந்த கேன்சர் வியாதிகள் இல்லாமல் போகட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சகோதர சகோதரிமார்களை விட்டு இல்லாமல் போகட்டும் ஆண்டவரே. ஐயா, மருத்துவர்கள் டேட்டு கொடுத்துருக்கலாம், மருத்துவர்கள் நாளை கொடுத்துருக்கலாம். ஆனா இயேசுவே நீங்க ஜீவனை கொடுங்க ஆண்டவரே. இயேசப்பா, மருத்துவருடைய ரிப்போர்ட்டை பொய்யாக்கி போடுங்க ஆண்டவரே. ஷாபா பாபா பாபா லதுரபா ரீகா பாலா துரபா ரபா. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று பவுல் சொல்றாரு. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பாவால் அந்த வியாதியை மாற்ற முடியும். உலகத்தில் இதற்கு மருந்து இல்லை, உலகத்தில் இதுல மருந்து இல்லை. ஏசப்பா நீங்க மருந்தா இருக்கிறீங்க ஆண்டவரே. நீர்தான் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல மருந்தா இருக்கிறீங்க ஆண்டவரே. வேத புத்தகத்துல புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல எத்தனையோ வியாதியத்தை தொட்டு சுகமாக்கினீங்களா ஆண்டவரே, எத்தனையோ வேதத்துல தொட்டு சுகமாக்கினீங்களா ஆண்டவரே. இப்பொழுது படுத்த படுக்கையாக இருக்கிற இந்த நோயாளிகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்கும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கேன்சர் வியாதிகள் இல்லாமல் போவதாக, கேன்சர் வியாதிகள் மறைந்து போவதாக. அற்புதம் கர்த்தர் செய்வீராக, அதிசயத்தை கர்த்தர் செய்வீராக.
ஆமா ஆண்டவரே, பல விதங்களில ஆண்டவரே காணப்படுகிற நோய்களுக்காய் ஜெபிக்கிறேன். நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உயிர் பிழைப்பேனா, உயிர் பிழைக்க மாட்டேனா, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்து விடுமா என்கிற நம்பிக்கை அற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். நம்பிக்கையை உண்டாக்குங்கப்பா கர்த்தர், நம்பிக்கையை உண்டாக்குங்கப்பா, விசுவாசத்தை உண்டாக்குங்கப்பா, விசுவாசத்தை பெருக பண்ணுங்கப்பா. நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிற விசுவாசத்தை தேவனில் பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மறைந்து போவதாக, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறுவதாக. ஒரு பெரிய ஜீவனுள்ள சாட்சிகளாக எழுப்பும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இதோ வியாதிஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறேன். பொல்லாத வியாதிகள் மறைந்து போவதாக. மூளை பகுதியிலே காணப்படுகிற கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டிகள் ஒன்றுமில்லாதபடி கரைந்து போவதாக. மூளை பகுதியிலே காணப்படுகிற கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் இப்போதே சுகமாக்கப்படுவதாக. மூளை பகுதியில் இருக்கிற எல்லா கட்டிகளும் இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாதபடி கரைந்து போவதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற விடுதலை, கர்த்தர் கொடுக்கிற சுகம், தேவன் கொடுக்கிற விடுதலைக்காக நன்றி. எப்போது ஒவ்வொருடைய மூளை பகுதியில் காணப்படுகிற எல்லா கட்டிகளும் இயேசுவின் நாமத்தில், அது கேன்சர் கட்டியாக இருந்தாலும் ஆண்டவர், அது என்ன விதமான கட்டிகளாக இருந்தாலும், எத்தனை ஆண்டுகள் கட்டிகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். என் நாமத்தினால் எவைகளை கேட்டாலும் நான் தருவேன் சொன்னீங்கள் ஆண்டவரே. இப்பொழுது யோவான் பதினாலு பதினாலின் பிரகாரமாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த வியாதிகள் விலகுவதாக. மூளை பகுதியிலே காணப்படுகிற கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் ஆமென் கடிந்து கொள்ளுகிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா. அநேகருடைய குடல் பகுதிக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, குடல் பகுதி அழுகி விட்டது, குடல் பகுதி வெட்டி ரிமூவ் பண்ணணும், குடல் பகுதி அழுகி விட்டது என்று சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இதோ கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, குடல் பகுதிகளிலே சுகம் உண்டாவதாக, அழுகி கிடக்கிற அந்த குடல் பகுதியில தேவனுடைய வல்லமை இறங்குவதாக. அல்லேலூயா. சுகமாக்குங்க ஆண்டவரே. குடல் பகுதியில காணப்படுகிற எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் சுகமாக்கப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இதோ இந்த வேளையில குடல் பகுதியில காணப்படுகிற சகல வியாதிகளும் மறைந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடல் பகுதியில காணப்படுகிற கிருமிகள், குடல் பகுதியில காணப்படுகிற எல்லா விதமான கிருமிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. அல்லேலூயா. மருத்துவர்களை ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. குடல் பகுதியில் காணப்படுகிற அல்சர் ஆண்டவரே, அல்சர் கேன்சராய் மாறக்கூடாது. எல்லா அல்சர் பிரச்சனைகள் சுகமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு சகோதரனையும் விட்டு, ஒவ்வொரு சகோதரியும் விட்டு எல்லா அல்சர் வியாதிகள் சுகமாக்கப்படுவதாக. அஜீரண கோளாறு ஆண்டவரே, அஜீரண கோளாறினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஜீரண உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஜீரண உறுப்புகளிலே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். அஜீரண உறுப்புகளிலே தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். அஜி அஜீரண கோளாறுகளை கர்த்தர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். டைஜஷன் ப்ராப்ளம் இயேசுவின் நாமத்தில் சுகமாக்கப்படுவதாக, சுகமாக்கப்படுவதாக. இயேசு சுகமாக்குகிறார், இயேசு சுகமாக்குகிறார். கர்த்தர் தமது வல்லமை வெளிப்படுத்துகிறார். அஜீரண கோளாறு உள்ளவர்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். தேவனுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. மரண படுக்கையில் இருக்கிறவர்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்குகிறார். அல்லேலூயா.
என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் நிற்க வேண்டும். நீங்கள் கர்த்தருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் நிற்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் உங்களை தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். இப்போது ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அல்லேலூயா, உங்கள் மரண படுக்கை மாறுகிறது, மரண படுக்கை மாறுகிறது. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் சுகம் கொடுக்கிறார். அல்லேலூயா. வயிற்று வலியினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஆண்டவரே, வயிற்று வலிகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. அல்லேலூயா. இருதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் அப்பா சுகமாக்கப்படுவதாக ஆண்டவரே. எல்லா ஹார்ட் அட்டாக்கும் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. ஐயா, அநேகர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அநேகருடைய ஆண்டவருடைய இருதயங்கள் பழுதடைந்திருக்கிறது. அநேகருடைய இருதயத்தில் காணப்படுகிற ரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கர்த்தர் சுகமாக்குவீராக. ஒவ்வொருவரும் இருதயத்தில் காணப்படுகிற அடைப்புகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. ஒவ்வொரு இருதயத்தில் காணப்படுகிற கெட்ட கொழுப்புகள் வெளியேறுவதாக ஆண்டவர், அடைப்புகள் வெளியேறுவதாக. ஆபரேஷன் இல்லாத அளவுக்கு கர்த்தர் சுகமாக்குவீராக. ஆபரேஷன் இல்லாத அளவுக்கு அந்த ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே கரைந்து போவதாக. ஷபாலா தூராபாலா பரபா ரீபாலா தூராபரபலபாம். ஒவ்வொரு அடைப்புகளும் ஒவ்வொரு அடைப்புகளும் மாறுவதாக. இருதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் சுகமாக்கப்படுவதாக. அல்லேலூயா. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்ல சரீர சுகத்தை கொடுங்க. இருதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் இல்லாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஹார்ட் அட்டாக் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. அல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கல்லீரல் பிரச்சனைகள் சுகமாக்கப்படுவதாக. என் கல்லீரல் பாதிக்கப்பட்டு விட்டது, என் கல்லீரல் டேமேஜ் ஆகிவிட்டது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து போனதே என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இதோ கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை, இதோ தேவனுடைய சுகமளிக்கிற வல்லமை. அன்றைக்கு ஒரு மனுஷனை பார்த்து இயேசு சொன்னார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டாரே. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னாரே. அந்த வல்லமுள்ள தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த வல்லமுள்ள தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவருடைய வல்லமைகள் இன்றைக்கும் குறைந்து போகவில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் என் தேவன் இருக்கிறார். இப்பொழுதே இப்பொழுதே அந்த படுத்த படுக்கையா இருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் உயிரோடு கூட எழுப்புவாரானால், இப்பொழுதே கல்லீரல் பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அல்லேலூயா கர்த்தர் சுகம் கொடுப்பாராக. ஒவ்வொரு நுரையீரல் பகுதிகளும் சுகமாக்கப்படுவதாக. நுரையீரலில் காணப்படுகிற எல்லா விதமான வைரஸ், ஃபங்கஸ் எல்லாம் சுகமாக்கப்படுவதாக. நுரையீரல் பகுதி புதிதாய் மாறுவதாக. நுரையீரலில் காணப்படுகிற பலவீனங்கள் மறைவதாக. மூச்சு விட முடியல சிரமப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்குவீராக. எல்லா நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் சுகமாக்கப்படட்டும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இப்போதே சுகமாக்கப்படுவதாக. அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. கண்களிலே பிரச்சனைகள், காதுகளிலே பிரச்சனைகள், உணவு குழாய் பகுதியிலே பிரச்சனைகள், அல்லே லூயா, கர்ப்பப்பை பிரச்சனைகள், இப்படியாக ஒவ்வொரு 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 சரீரத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். எல்லா கண்களில் காணப்படுகிற பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். காதுகளிலே காணப்படுகிற பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். உணவு குழாய் பகுதியிலே காணப்படுகிற பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். கர்ப்பப்பை பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். தலைவலிகள் சுகமாக்கப்படட்டும். இடுப்பு வலிகள் சுகமாக்கப்படட்டும்.
தொண்டை பகுதியிலே காணப்படுகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சுகமாக்கப்படட்டும். அல்லேலூயா. ரைபா லபா ரபா லபா. வல்லமை இறங்கணும் ஆண்டவரே, உங்க வல்லமை ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டின் பிரகாரமாய் ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. சகல வியாதிகளையும் சுகமாக்கக்கூடிய வல்லமை இடத்தில் உண்டு. சகல நோய்களை சுகமாக்கக்கூடிய வல்லமை இடத்தில் உண்டு. இப்பொழுது பொல்லாத நோய்கள் மறைந்து போவதாக. இந்த நிமிஷத்துல யாரெல்லாம் என்னென்ன வியாதிகளினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் என்ன விதமான பலவீனங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, என் ஆண்டவருடைய கரம் அவர்களுக்காக நீட்டப்படட்டும். என் ஆண்டவருடைய வல்லமை அவர்களுக்காக நீட்டப்படட்டும். அவர்களுடைய வியாதிகளை கர்த்தர் மாற்றும்படியாய், அவருடைய வியாதியின் படுக்கை மாற்றும்படியாய், அவர்களுடைய எல்லா படுக்கை மறைந்து போக முடியாது நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் சுகம் ஆண்டவரே. வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முடக்கு வாதங்கள் சுகமாக்கப்படுவதாக. அநேகர் முடக்கு வாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா, படுத்த படுக்கையா இருக்கிறாங்கப்பா. இந்த முடக்கு வாதங்கள், வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுகமாக்கப்படுவதாக. எழுந்து நடப்பார்களாக, எழுந்து நடப்பார்களாக. தேவனுடைய வல்லமை அவர்களை எழுந்து நடக்க பண்ணுவதாக. இப்பொழுது வாதம் வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முடக்கு வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமுண்டாவதாக. முடக்கு வியாதுங்க முடக்கு வாதங்கள் சுகமாக்கப்படுவதாக ஆண்டவரே. ஷபாலா தூரா பரபரபா. சிறுநீரக பிரச்சனை டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்களே, கர்த்தர் ஜீவனை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆமா ஆண்டவரே, எல்லா விதமான முடக்கு வாதங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே சிறுநீரக பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போடுங்க ஆண்டவரே. ஐயா டயாலிசிஸ் பண்றாங்கப்பா, சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, கிட்னி ஃபெயிலியர்னா எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. சிறு பிள்ளைகள் கூட கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கப்பா ஆண்டவரே. இந்த கிட்னி பிரச்சனை பாதித்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கப்பா, நீங்க தொட்டு சுகமாக்குங்கப்பா. இந்த கிட்னி ஃபெயிலியர்னால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சுகம் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சுகம் கொடுக்க முடியாது ஆண்டவரே. நீர் தான் ஆண்டவரே உங்க சுகம் கொடுக்கணும். டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்கப்பா, வாரத்துக்கு இருமுறை டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்க வல்லமை வெளிப்படணும் ஆண்டவரே. எல்லா விதமான இந்த டயாலிசிஸ் ப்ராப்ளங்கள் சுகமாக்கப்படுவதாக. கிட்னி சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகள் மறைந்து போவதாக. டயாலிசிஸ் பண்ணுகிறவர்கள் இனி டயாலிசிஸ் பண்ணாதபடி கர்த்தர் அவர்களுக்கு ஜீவனை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். கிட்னி ஃபங்க்ஷன் ஆவதாக, நூற்றுக்கு நூறு சதவீதம் ஃபங்க்ஷன் ஆவதாக. இயேசுவின் நாமத்தில் கிட்னியில கர்த்தருடைய ஜீவன் வருவதாக. ஆண்டவரே, மரித்து போன லாசருடைய கிட்னியை உயிர்ப்பித்த கர்த்தர், லாசருடைய கிட்னியில ஜீவன் இல்லை, உயிர் இல்லை. ஆனால் நாலாவது நாள்ல கர்த்தருடைய ஜீவன் லாசருடைய கிட்னியில இறங்கினது. எப்பொழுது அதே வல்லம் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற கிட்னிகளிலே கர்த்தருடைய வல்லம் இறங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செயல்படுவதாக, செயல்படுவதாக. பழுதடைந்திருக்கிற கிட்னி செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. டயாலிசிஸ் கர்த்தர் முறித்து போட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, முதுகு பகுதியில் பிரச்சனைகள், தண்டுவத பகுதியில் பிரச்சனைகள், இயேசுவின் நாமத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து போவதாக. எல்லா தண்டுவட பகுதியில் கர்த்தருடைய வல்லம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஸ்பைனல் கார்டு பிரச்சனைகள் சுகமாக்கப்படுவதாக. ஸ்பைனல் கார்டு பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத உட்கார்ந்திருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா. இடுப்புக்கு கீழே பகுதிகள் செயலற்று போயிருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கப்பா.
இதோ ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது, ஏதோ கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. இடுப்புக்கு கீழே செயலற்று கிடக்கிற உறுப்புகளிலே கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. இடுப்புக்கு கீழே ஆமென் செயலற்று கிடக்கிற ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. கர்த்தருடைய சுகமளிக்கும் வல்லமை அவர்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறது. தேவன் சுகமாக்குகிறார், தேவன் சுகமாக்குகிறார், கர்த்தர் சுகப்படுத்துகிறார், கர்த்தர் சுகப்படுத்துகிறார். நான் விசுவாசிக்கிறேன், இயேசு சுகமாக்குகிறார். படுத்த படுக்கையா இருக்கிறவர்கள் எழுந்து நடக்கிறார்கள், படுத்த படுக்கையா இருக்கிறார்கள் எழுந்து நடக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையினாலே நான் சொல்லுகிறேன், அன்றைக்கு உலர்ந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்த போது அவர்கள் திரளான ஆமேன் காலூன்றி நின்றார்களே, அதே போல தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறேன், தீர்க்கதரிசன வார்த்தைகளை அறிவிக்கிறேன், கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தைகளை அறிவிக்கிறேன், இயேசு என்ற தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறேன். படுத்த படுக்கையாக இருக்கிறேன் சகோதரனே, எழுந்து நட. தேவனுடைய வல்லமை உன்னை பலப்படுத்துகிறது. எழுந்து நட. இயேசு உனக்கு சுகம் கொடுக்கிறார், இயேசு உன்னை விடுதலையாக்கிறார். நீ எழுந்து நட. வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, பொன்னும் என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னபோது அவருடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டு குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோமே, அந்த வல்லமை இன்றைக்கும் குறைந்து போகவில்லை. இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், படுத்த படுக்கையாய் இருக்கிற சகோதரனை எழுந்து நட. கர்த்தருடைய வல்லமை உன்னை பலப்படுத்துகிறது. ஷபாரா துடபாலா துரபாம். அல்லேலூயா. உன் பலவீனங்கள் மாறுகிறது, உன் மரண படுக்கை மாறுகிறது, உன் மரண படுக்கை மாறுகிறது. அல்லேலூயா. மரணத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற சகோதரனே, மரண பயத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற சகோதரனே, எல்லா மரண பயம் மாறுகிறது, மரண பயம் விலகுகிறது. இப்பொழுது ஒவ்வொருவருடைய இருதயங்களை விட்டு மரண பயங்கள் விலகுகிறதாக. அப்பா, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஐசியூ வார்டில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சுகமளிக்கும் வல்லமை ஐசியூ வார்டில் இறங்கி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஐசியூ வார்டில் தேவதூதர்கள் அங்கே நிற்கிறார்கள். கர்த்தருடைய பிரசன்னம் ஐசியூ வார்டில் சூழ்ந்திருக்கிறது. ஐசியூ வார்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் என் ஆண்டவராக இயேசு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். ஐசியூ வார்டில் கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஐசியூ வார்டில் தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் இறங்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. மரித்து விடுவேன், மரித்து விடுவேன், டாக்டர்கள் முன் குறித்து விட்டார்கள், டாக்டர்கள் நேரத்தை குறித்து விட்டார்கள். இயேசு நாமத்தில் ஐசியூ வார்டில் கர்த்தருடைய வல்லமை இறங்கி அல்லேலூயா மரண தருவாயில் இருக்கிறவர்களை கர்த்தர் அவருடைய ஜீவனை மீட்டு கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். இயேசுவே நாமத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை ஐசியூ வார்டில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை மீட்டுக் கொடுப்பீராக. இந்த வேளையில ஐயா, வியாதியோடு படுத்திருக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷனுக்காக முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகம் கொடுங்க ஆண்டவரே. ஆப்ரேஷனே இல்லாதபடிக்கு கர்த்தர் சுகம் கொடுங்க ஆண்டவரே. ஆப்ரேஷனே இல்லாதபடிக்கு கர்த்தர் சுகம் கொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் கர்ப்பப்பையில காணப்படுகிற நீர் கட்டிகள், கர்ப்பப்பையில காணப்படுகிற கட்டிகள், கர்ப்பப்பையில காணப்படுகிற கேன்சர்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமாக்கப்படுவதாக. ஏசப்பா, ஒவ்வொருவரும் தொட்டு சுகமாக்குங்கப்பா, ஒவ்வொருவரும் தொட்டு சுகமாக்குங்கப்பா. உங்க சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவருக்குள்ள இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தீராத வலிகள், தீராத பிரச்சனைகள் விலகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இனிப்பு நீர்னால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். சுகர்னால பாதிக்கப்பட்டவருக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பிபி பிரஷர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஏசப்பா விடுதலை தாங்கப்பா, ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்குங்கப்பா. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருவரும் தொட்டு சுகப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்துவீராக.
பொல்லாத வியாதிகள் எல்லாம் கர்த்தர் மாற்றுகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு ஜீவனுள்ள சாட்சிகளாய் அநேகரை எழுப்பி நிறுத்துவீராக. புதிய புதிய வைரஸ்கள் ஆண்டவரே, புதிய புதிய வியாதிகள் ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்கு காணப்படுகிற வியாதிகள் ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுடைய இருதயத்தை பாதித்திருக்கிற வியாதிகள் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் சுகப்படுத்துவீராக. சிறு பிள்ளைகளை கர்த்தர் தொடுகிறார், சிறு பிள்ளைகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் சிறு பிள்ளைகள் அவரிடத்திற்கு வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொன்னாரே. சிறு பிள்ளைகளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, சிறு பிள்ளைகளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கர்த்தரை தொட்டு சுகமாக்குகிறார். வியாதியோடு இருக்கிற சிறு பிள்ளைகளை தொட்டு கர்த்தர் சுகமாக்குகிறார். எல்லா சிறு பிள்ளைகளையும் தொட்டு சுகமாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா மரண படுக்கையும் மாறுவதாக. இம்மட்டமாக நாங்கள் ஜெபித்த எல்லா ஜெபத்திலும் கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகளையும் நீ தொட்டு சுகமாக்கினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாகட்டும். எல்லா வியாதிகளிலிருந்து விடுவித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்டு அநேகர் சுகமாக்கப்பட, அநேகர் ஒரு பெரிய சாட்சிகளாக நிற்க உதவி செய்யுங்க. அநேக ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்புங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.